ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு சென்னை கொரட்டூரில் வசிக்கும் திரு கே எஸ் கணபதி சுப்பிரமணியம் என்பவருக்கு நடந்த அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் கணபதிக்கு உணவு சாப்பிடும்போது முழுங்கறத்துல சிரமம் இருந்து வந்தது. அதனால் பக்கத்தில் இருந்த டாக்டர் வைத்தியலிங்கம் என்பவர்கிட்ட போய் டெஸ்டெல்லாம் பண்ணிட்டார். டாக்டர் உடனே எக்ஸ்ரே எடுத்துட்டு வரும்படி எழுதி கொடுத்தார். அதன்படி கீழ்ப்பாக்கத்தில் டாக்டர் சங்கரன் நடத்தும் லேபில் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறதுக்காக போகும்போது டாக்டர் சங்கரன் சொன்னார், இது உணவு குழாய் புற்றுநோய், உடனே அறுவை சிகிச்சை செய்யணும், இல்லைன்னா பதினஞ்சு நாட்களுக்கு மேலே உயிரோடு இருக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டார். கணபதி ரொம்ப கவலையோடு டாக்டர் வைத்தியலிங்கம் கிட்ட கொண்டு எக்ஸ்ரேயை காமிச்சார். அவரும் இதையே உறுதி செய்து பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள டாக்டர் மோகன் ராவ் என்பவரிடம் அனுப்ப அவரும் பரிசோதித்து புற்றுநோய்தான் அப்படின்னு உறுதி செய்து அரசு பொது மருத்துவமனையில் உள்ள பிரபல மருத்துவர் சாலமன் விக்டரிடம் அனுப்பி வைக்க அவர் உடனே அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வற்புறுத்தினார். மருத்துவர் குறித்த பதினஞ்சு நாட்களில் எட்டு நாட்கள் ஓடிவிட ஏழு நாட்கள் கெடுவை நினைத்து கவலை கொண்ட கணபதியும் அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி தான் நம்பி தொழுகின்ற நடமாடும் தெய்வம் பெரிவாளிடம் சென்று அருள் வேண்டி முறையிட தீர்மானம் பண்ணி பெரியவா தங்கியிருந்த தேனம்பாக்கத்துக்கு சென்றார். திரு அண்ணாதுரை ஐயங்கார் என்பவரோடு உரையாடி கொண்டிருந்த ஸ்ரீ மகாபெரிவா கணபதியோட குறை கேட்டு சொல்றா, பரீட்சித்து போல ஏழு நாள் கெடுவுடன் வந்திருக்கிறாயா அப்படின்னு சொல்லி, உனக்கு அறுவை சிகிச்சை தேவையில்லை, நீ நூறு வயது இருப்பாய், கவலை வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அருள் மழை பொழிந்தார் கணபதி சுப்பிரமணியனுக்கு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் சொல்கிறார், மருத்துவர்கிட்டையும் போய் சொல்கிறார். அவர்களும் அதிசயமும் ஆச்சரியமும் குழப்பமும் கொண்டு திரும்ப எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது வியாதி இருந்த சுவடு கூட இப்போ தென்படலை. ஆனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்ததுனால அவர்களோட வற்புறுத்தலால் மாம்பலம் டாக்டர் எம் எஸ் ராமச்சந்திரனிடம் சென்றார். அவரோ புற்றுநோயை உறுதி செய்து வேலூர் சிஎம்எஸ்சி ஆஸ்பத்திரிக்கு போகும்படி சொன்னார். குழம்பி போயிட்டார் கணபதி. திரும்ப திரும்ப தேனம்பாக்கம் போய் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக அங்கே போய் நிற்கும்போது அப்போ பெரியவா மௌனம் மௌன விரதத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் மயிலையிலிருந்து பன்னெண்டு சுமங்கலிகள் பெரியவா தரிசனத்திற்கு வந்திருந்தா.
அதில் ஒரு அம்மையார் கணபதி கதையை கேட்டுவிட்டு, கவலை வேண்டாம், எனக்கு பதினெட்டு வயதில் ஒரு பெண் இருக்கா, அவளுக்கு தீராத வயிற்று வலி வந்து துன்பப்பட்டா, மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்ய சொன்னார்கள். ஆனால் நாங்கள் பெரியவாளிடம் தஞ்சம் புகுந்தோம். பெரியவாளும் அறுவை சிகிச்சை வேண்டான்னு அபிஷேக தீர்த்தம் அருந்தும்படி சொன்னார். அதன்படி செய்து சௌகரியம் அடைந்தோன்னு சொல்லி கவலைப்பட வேண்டான்னு சொன்னார். மகாபெரிவா மௌன விரதமாக இருந்தாலும் அந்த பெண்மணி சொன்னதுனால தெளிவடைந்த கணபதி திரும்ப பெரியவாளை வணங்கிட்டு வீட்டுக்கு வந்தார். பெரியவாளோட அருள் பார்வையே இன்னும் ஏன் தயக்கம் சந்தேகம்னு கேட்பது போல இருந்ததால் கணபதி அறுவை சிகிச்சை செய்து கொள்வதில்லைன்னு தீர்மானம் பண்ணிட்டாலும் மற்றவர்கள் திருப்திக்காக ஆயுர்வேத மருந்தை எடுத்துட்டார். ஒரு மாதம் கழித்து திரும்ப எக்ஸ்ரே எடுத்து டாக்டர் சங்கரனிடம் காட்ட அவரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டார். சிரமேல் கை உயர்த்தி கும்பிட்டு பெரியவா அருளே இப்படி செய்துள்ளதாக வியந்து போனார். மேலும் உன் பழைய எக்ஸ்ரேக்களை மருத்துவ கல்லூரியில் எம்டி படிக்கும் மாணவர்களிடம் காட்டுகிறேன். அவர்களும் இதை கேன்சர் என்று சொல்லவில்லையானால் நான் என் தொழிலையே விட்டுவிடுகிறேன் என்று சொன்னார். எது எப்படி இருந்தாலும் பதினைந்து நாட்களே உயிருடன் இருக்கக்கூடிய நோய் குணமானது பெரியவா ஆசீர்வாதத்தில் தானே அன்றி மருந்தால் அல்ல என்று ஆச்சரியப்பட்டார். எப்படி ஒரு அற்புதத்தை அந்த கணபதி.